அக்கா, எங்கேருந்துக்கா வந்திருக்கீங்க?
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஊராட்சியிலேருந்து தாலுகா சட்டமன்ற தொகுதியிலேருந்து மாவீரர் இன்னைக்கு 4 நாளாக வந்திருக்கோம்.
என்னக்கா, எதனாலக்கா இங்கே வந்திருக்கீங்க?
பிறந்த நாள் நாள்.
அக்கா, சீமான் பேசுறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதை கேட்டதில் நீங்கள் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது என்னக்கா?
ரொம்ப பிடிச்சதுன்னா தூய
எதனால அவர் பேச்சால எதனால ஈர்க்கப்பட்டீங்க?
எல்லாருக்கும் சமமான கல்வி, மருத்துவம், அப்புறம் நல்லா இந்த மலை, இயற்கையான மலை, நல்ல வளங்களை பாதுகாக்கின்றதில் நம்ம நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம எதையும் விட்டுட்டு போகிறது கிடையாது. இயற்கை வளங்களை வந்து பாதுகாப்பாக வைக்கணுன்றது அந்த ஒரு சக்தி தான் நம்ம ஈர்த்து இங்கே அவரை பின்னாடி வர வச்சிருக்கு.
அம்மா, எந்த ஊருமா, எங்கேருந்துமா வந்துக்கிறீங்க?
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தொகுதியிலேருந்து வரோங்க.
எதனாலம்மா இங்கே வந்துக்கிறீங்க?
என் மாவீரர் நினைவு நாளை ஒட்டி பொதுக்கூட்டத்தில் அண்ணனோட பேச்சை கேட்குறக்காக வந்திருக்கோம்.
சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? இப்போ அவர் பேச்சில் உங்களுக்கு பிடிச்சது என்ன?
அரசியல்னா என்னன்னு முதல்ல சொல்லிக் கொடுக்குற ஆசானா இருக்கார். இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிகளை யாருமே பேசாத ஒரு பேச்சு. அரசியல்னா என்ன, அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்கிற சேவையும் தான் அரசியல்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இதில் மாணவர்களோட கல்வி இப்படி தான் இருக்கணும்னு ஒரு திட்டம் வச்சுருக்காரு. இப்போ நடக்கிற கல்வி கல்வி முறை இல்லை. விவசாயிகளை அரசு உடைமையாக்குங்கிறார். விவசாயிகள் அனைத்து விவசாயிகளுக்கும் அரசு வேலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆடு மாடு வளர்க்குறது ஒரு நம்ம குலத்தொழில், ஆரம்ப காலத்து தமிழர்களோட தொழில், அதுக்கு அரசு வேலைன்னு சொல்லியிருக்காரு. பிள்ளைங்க படிப்பு கல்வி ஈஸியான முறையில் ஈஸியான வழியில் இலவசமாக கொடுக்குறது, பாடத்திட்டம் எல்லாமே இலவசம், மருத்துவ இலவசம். இது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்னே. அதனால் அவசியம் இந்த நாம் தமிழர் கட்சி அவசியமானது. அது இந்த இந்த நம்ம தமிழர்களுக்காக விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்த மாவீரர்களை நினச்சி நம்ம இங்கே ஒரு என்ன சொல்கிறது, அவங்க நினைவு நாளை போற்றக்கூடிய வந்திருக்கோம் நாங்கள்.
எங்கேருந்துக்கா வந்திருக்கீங்க?
கள்ளக்குறிச்சி அண்ணா.
எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
அண்ணன் சீமான் அண்ணன் அவர் என்ன பேச போகிறார், மாவீரர் நாளில் வந்து கலந்துக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
மாவீரர் நாளுக்கு சீமான் பேச்சை கேட்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சீமான் பேச்செல்லாம் நிறைய கேட்டிருக்கீங்க.
நிறைய கேட்டிருக்கேன்.
அதில் என்னக்கா உங்களுக்கு பிடிச்சது?
அவர் பேசுகிறது எல்லாமே பிடிச்சிருக்கும். அவர் பேச்சில் வந்து இந்த ஈழத்தமிழர்களுக்காக அதை வச்சு இது பண்ணுறாரு இல்லைங்களா, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் பேச்சு.
நன்றிக்கா,
தமிழர்களுக்காக குரல் கொடுக்குறாரு இல்லைங்களா, அதனால் எனக்கு பிடிக்கும்.
நன்றிக்கா.
ஆ.
எதுக்காக வந்துக்கிறீங்க?
திருவாரூர்லேருந்து
எதுக்காக இங்கே வந்துக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்காக.
வந்திருக்கீங்களா?
மாவீரர் நாள் இன்னைக்கு, அதுக்காக வந்திருக்கோம்.
அதில் அக்கா, சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டு எல்லாமே பிடிக்கும்.
அதில் உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்சது எதுக்கு? எல்லாமே பிடிக்குமா? அக்கா, இப்போ இவ்வளோ மழையிலையும் தாண்டி நீங்கள் வந்திருக்கீங்க, எதனாலக்கா?
எல்லாம் மக்களுக்காகவே இருக்கும். எல்லாம் கொள்கை தான். அதான் அண்ணனோட கொள்கையால் தான்.
கொள்கையாக வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்னக்கா வந்துக்கிறீங்க?
நாங்கள் ஊட்டி கூடலூர் சட்டமன்ற தொகுதி மகளிர் செயலாளர்.
நீங்களா அக்கா, எதனாலக்கா இங்க வந்திருக்கீங்க?
நான் இத்தனை வருஷமா வந்ததே இல்லைங்க, தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். பார்க்கணுன்னு தோணுச்சு. மாவீரர் நாள் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இது என்னமோ இந்த வருஷம் பார்க்கணும் அப்படின்னு தோணுனால குடும்பத்தோடு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அக்கா, இப்போ இவ்வளோ மழையா இருக்கு, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏங்க வந்திருக்கீங்க?
பார்க்கணுன்னு ஒரு ஆர்வங்கண்ணா, அதனால தான் வந்திருக்கேன். எங்கள் கட்சி பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம்.
அக்கா, சீமான் பேச்சை நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க, அதுல உங்களுக்கு பிடிச்சது என்னக்கா?
நிறைய மக்களுக்காக பேசுகிறாரு, மக்களுக்காக நிறைய உழைக்கிறாரு. அதனால தான் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
எதுக்கா?
நீ பேசு.
கூடலூர்லேருந்து வந்திருக்கேன். நீலகிரி மாவட்டம் கூடலூர்.
என்ன விஷயம்க்கா இங்க வந்திருக்கீங்க?
சீமான் சாரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
மாவீரர் நாள்.
சீமான் பேச்செல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, அதுல உங்களுக்கு பிடிச்சது ஈர்ப்பு என்னக்கா?
அவர் நல்லா துணிச்சலாக பேசுவார், தைரியமாக பேசுவார், எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்குறாரு. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
இப்போ இது வரைக்கும் இல்லாம இந்த வாட்டி ஒரே மழையா இருக்கு, இதெல்லாம்
ஆமாம், நானே இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இவர் எப்படி பேசுகிறாருன்னு நேரில் பார்க்கலான்ட்டு வந்திருக்கேன்.
நன்றி. வந்துக்கிறீங்க எதுக்காக இந்த வந்துக்கிறீங்க?
ஊட்டிலேருந்து வந்திருக்கோங்க. சீமான் அண்ணாவுக்கு பார்க்க வந்திருக்கோம்.
சீமான் பேசுறதுலாம் பிடிக்குமா?
கண்டிப்பாக.
அவர் பேசுறதுல உங்களுக்கு எதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
அண்ணன் வந்து நிறைய கருத்துங்கள்லாம் சொல்லுவார். இன்னைக்கு வந்து 27ஆம் தேதி நம்ம தலைவர், தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். நீலகிரி மலை மாவட்டத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து ரொம்ப பெருமைப்படுறோம் நாங்கள்.
சீமான் பேச்சுல உங்களுக்கு பிடிச்சது என்னக்கா?
அவர் வந்து நல்லா கருத்தியல் பேசுவார் அண்ணா. மருத்துவம் எல்லாமே எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சமத்துவம் ஜாஸ்தி பேசுவார். சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் ரொம்ப பிடிக்கும். அரசியல் ரொம்ப இப்போ எல்லாத்துக்குமே தெரியப்படுத்திட்டார் எங்கள் அண்ணன்.
அக்கா, எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்க?
நாமக்கல் மாவட்டம்.
ஏக்கா சீமான் அவர் பேசுறது ரொம்ப பிடிக்குமாக்கா?
புரியல. சீமான் அண்ணா பேசுகிறத கேட்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவர் பேசுறது எனக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப?
நிறையா விஷயம் பிடிச்சிருக்கு. இதுதான் அதுதான் சொல்ல முடியாது, நிறையா விஷயம் பிடிச்சிருக்கு.